இவர் தனுஷ் அவரை தான் டைரக்டா வந்து தாக்குறாரு. ஆனா தனுஷ் அவர்கள் இவருக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துருக்கலன்னா அவர் இந்த நிலைமைக்கு வந்திருப்பாரா அப்படின்னு திருப்பி இதே மக்கள் தான் பலதரப்பட்ட விமர்சனங்கள் இவர் பேரை ரொம்ப ஒரு காட்டமா வச்சிருக்காங்க சார்.
sivakarthikeyan மேடையில் பேசும்போது எந்த இடத்துலையாவது தனுஷ் வந்து இப்படி சொல்கிறாரு என்ன அப்படின்னு சொல்ல முடியும்லாம் கிடையாது.
அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
கேட்ட கேள்விக்கு பதில் இடத்துல இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் வேற இருக்கட்டும்மா, அவங்க அடிச்சுக்கிறாங்க பிடிச்சிக்கிறாங்க அதெல்லாம் இல்லை.
ஆல்ரெடி ரைவல்ரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்குன்ற மாதிரி தானே சார் பார்க்கப்படுது.
நான் கேட்குறது ரெண்டே கேள்வி தான். தனுஷ் வந்து எங்கேயுமே சொல்லலைன்றதை நீங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க? நீங்கள் என்னமோ தனுஷ் வந்து கர்ம வீரர் காமராஜர் மாதிரியும் சிவகார்த்திகேயனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் மாதிரியும் பேசக்கூடாதுல்ல. ரெண்டுமே ஒரே குட்டையில் ஒன்று மட்டைங்க ஒன்றுங்க. அடுத்தவன் பொண்டாட்டியே களவான களவானதனம் பண்ண ஆசைப்பட்டவனுங்க. மேடையில் பேசினா துணை இயக்குநர்களுக்கு நான் வாய்ப்பு தரேன், அதனால் வந்து நான் லைஃப் கொடுத்தாலும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு. நீங்கள் அது மறைமுகமாக வந்து தனுஷை தான் தாக்குறாருன்றதை முடிவு பண்ணீங்களா? அங்கேயே நீங்கள் காலி ஆகிட்டீங்க. அப்போ தனுஷ் எங்கேயோ சொல்லியிருக்கிறாருன்னு ஆயிடுது.
நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி இவங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆனால் இங்கே புரிஞ்சுக்கிற நபர்கள் என்ன என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சினிமாவில் இந்த சண்டை முடிக்கிறதுக்குன்னே இருக்கிற சில பேர், வேலை வெட்டி இல்லாதவன், சரி நான் இதையே வச்சு சினிமாவில் இருக்கிற விமர்சனத்தை பண்ணியே வயிறு வளர்க்குறவன், இதெல்லாம் ஒரு கதையாக பேசுகிறாங்க. இப்போ தனுஷ் வந்து லைஃப் கொடுத்தவா இருக்கட்டும், கொடுத்ததாவே இருக்கட்டும், யாருக்கு? சிவகார்த்திகேயனுக்கு. எங்க அந்த தனுஷை இன்னொரு நாலு சிவகார்த்திகேயனை உருவாக்க சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே உருவாக்குற திறமை இருந்தாலும் பிழைக்க முடியும். sivakarthikeyan திறமை இருந்துச்சு, அது இது எது அதில் வந்து அவன் திறமையை காட்டினான், ஒரு ஆங்கரா திறமையை காட்டினான், அடுத்தடுத்து வளர்றான். அப்போ நீங்கள் அந்த வாய்ப்பு நீங்கள் தரீங்க, அந்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்திட்டு முன்னேறி வரான். முன்னேறி ஒரு உச்சத்தில் போயிட்ட பிறகு நீங்கள் என்ன சொல்றீங்க?
அது இது எது?
தரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், sivakarthikeyan ஃபோன் போட்டு தனுஷ் கிட்ட, சார் வணக்கம் சார், அப்புறம் good morning sir, good afternoon sir, good evening sir, good night sir சொல்லிட்டு தினமாக சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் தான் சார் எனக்கு லைஃப் கொடுத்தீங்க சார், நீங்கள் தான் எனக்கு சாப்பாடு போட்டீங்க சார், நீங்கள் தான் எனக்கு மோர் ஊற்றுனீங்க சார், தயிர் ஊற்றுனீங்க, இதாக சொல்லிட்டு இருப்பான். இவர் எங்கெல்லாம் துரோகம் பண்ணி வந்தார்?
sivakarthikeyan அவர்கள் தான்.
ஆமாம், எட்டு லிஸ்ட்டு போடுறான். என்னன்னு கேட்டால் இமானுக்கு துரோகம் பண்ணார் ஆரம்பித்தான். பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஆட்கள் இருக்கிறான். வெளிப்படையாக பண்ணுறவன் இருக்கிறான், சந்தர்ப்பம் வரும்போது பண்ணுறவன் இருக்கிறான். நீங்கள் சொன்னீங்க ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டால், இது மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது மௌனமாக இருக்கிறான்னு சொன்னான்னா அது என்ன சொல்லுவான், நான் மேடையில் வந்து ஆமாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்?
ம்.
சொல்ல முடியாது. அவன் கம்முன்னு போனான்னா அவன் வந்து இந்த குற்றச்சாட்டை மறுக்கலை, அவ்வளோதான். லாபியில் கூட நீங்கள் சொல்லலாம், மேடையில் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மிஷ்கின் வந்து போல்டான ஆள், தப்போ சரியோ, விஷால் வந்து பொறுக்கின்னாரு, மேடையில் சொல்கிறாரு பொறுக்கி பயிரா நீ சொல்லிட்டு.
பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
இந்த sivakarthikeyan அவர்கள் சூரிய அவர்களை வச்சு ஒரு ப்ரொடியூஸ் பண்றாரு ஒரு படத்தை.
அடுத்தது sivakarthikeyan ஊர்வம்பு, அடுத்தது sivakarthikeyan ஊர்வம்பு. சரி சொல்லுங்க, அவர் என்ன பேசினா சொல்லுங்க.
உங்களுக்கு வேணான்னா நாங்க பேசல சார்.
சரி, என்ன என்ன பேசினா அந்த அவர் என்ன?
அது அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்றாரு, நம்ம சூரிய அவர்களை வச்சு ஒரு ப்ரொடியூசர் பண்றாரு, ஒரு புது டைரக்டருக்கும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு.
ஆமாம்
இதெல்லாம் நல்ல விதமா பார்க்கப்படுது.
ஆமாம்
மேடையில பேசும்போது சில வார்த்தைகளை தவிர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப பெரிய விமர்சனமா இங்க பார்க்கப்படுது சார்.
சார், என்ன அவ்வளோ பெரிய வார்த்தை பேசுகிறாரு?
அவர் என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன், சில பேருக்கு லைஃப் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி, வாழ்க்கை கொடுத்தேன்ற மாதிரிலாம் எல்லாரும் மாதிரி நான் வந்து நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு நான் எங்கேயுமே வந்து சொல்லிக்க விரும்பல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
அவ்வளோதான் சொல்லிக்க விரும்பல.
ஆனா அவர் சொல்றது யாரு அப்படின்றத மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, தனுஷ் அவர்கள் தான் சொன்ன, இவர் தனுஷ் அவரை தான் டைரக்டா வந்து தாக்குறாரு.
மக்
நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், தனுஷ் அவர்களை தான் வந்து இவர் தாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது.
ம்
ஆனா திருப்பியும் வந்து நிறைய பேர் வந்து தனுஷ் அவர்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ போ போட்டுட்டாங்க. எங்க இடத்துலையுமே எங்கேயுமே வந்து தனுஷ் அவர்கள் சொல்லல. ஆனா தனுஷ் அவர்கள் இவருக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துருக்கலன்னா அவர் இந்த நிலைமைக்கு வந்திருப்பாரா அப்படின்னு திருப்பி இதே மக்களும் தான் பலதரப்பட்ட விமர்சனங்கள் இவர் பேரை ரொம்ப ஒரு காட்டமா வச்சிருக்காங்க சார்.
ஒரு நியாயமாக பேசுங்க. எந்த இடத்துல நீங்களே சொல்கிறீங்க தனுஷ் அவர்கள் வந்து நான் வந்து சிவகார்த்திகேயனுக்கு லைஃப் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லலை அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
கரெக்டாக?
ஆமாம் ஆமாம், சொல்லலை ம்
கரெக்டாக எங்கேயுமே அவர் சொல்லலை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. அப்போது sivakarthikeyan மேடையில் பேசும்போது எந்த இடத்துலையாவது தனுஷ் வந்து இப்படி சொல்கிறாரு என்ன அப்படின்னு சொல்ல முடியும்லாம் கிடையாது.
அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
கேட்ட கேள்விக்கு பதில்.
ம்
நான் கேட்ட கேள்விக்கு ஆமாவா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள்.
சரி.
தனுஷ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க எந்த இடத்துலையுமே வந்து சிவகார்த்திகேயனுக்கு நான் லைஃப் கொடுத்தேன்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் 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 ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
அதை கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. கரெக்டாக? சொல்லவே இல்லை, கன்ஃபார்ம் பண்ணுறீங்க.
ம் ம்
இவர் வந்து என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா, நான் வந்து நான் லைஃப் கொடுத்தேன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். படத்தில் சில இயக்குனர் துணை இயக்குநர்களுக்கு நான் வாய்ப்பு தரேன், ஆனால் நான் லைஃப் கொடுத்தேன்னா நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல நீங்கள் எப்படி வந்து தனுஷை தான் அவர் சொல்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏன்னா இப்போ இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஆல்ரெடி ரைவல்ரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்குன்ற மாதிரி தானே சார் பார்க்கப்படுது.
இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் வேற இருக்கட்டும்மா, அவங்க அடிச்சுக்கிறாங்க பிடிச்சிக்கிறாங்க அதெல்லாம் இல்லை. நான் கேட்குறது ரெண்டே கேள்வி தான். தனுஷ் வந்து எங்கேயுமே சொல்லலைன்றதை நீங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க? இப்போது ஒரு மேடையில் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு நான் யார் பக்கமும் பேசலை, ஒரு சினிமா வட்டாரத்தில் கூட உட்காந்து பேசும்போது கூட அவர் சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம் தான் நான் சொல்கிறேன்.
சரி,
நான் தான் சிவகார்த்திகேயனுக்கு வந்து லைஃப் கொடுத்தேன்னு கூட சொல்லியிருக்கலாம். அது வந்து sivakarthikeyan காது கூட போயிருக்கலாம்.
ஓகே.
ஆனால் நீங்கள் என்ன சொல்லுன்னு கேட்டால் எங்கேயுமே சொல்லலைன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க.
ம் ஆ இல்லை, எனக்கு புரியுது.
நீங்கன்றது நான் உங்களை மட்டும் சொல்ல, நான் மற்றவர்கள் சொன்னான் அவர் எங்கேயுமே சொல்லலைன்னு கன்ஃபார்ம் பண்ணுறீங்க.
மக்களாக என்ன ம்
sivakarthikeyan மேடையில் பேசும்போது இதை தனுஷ் தான் தனுஷை தான் அவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எப்படி வந்து உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு கேட்குறேன் நான்.
ஆ சார், இப்போ எனக்கு ஒரு நார்மலா நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், அவர் வந்து ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் பண்ணும்போது தேவை, அவர் பேர்ல ஆல்ரெடி நிறைய விமர்சனங்கள் இருக்கா, அதுவே அவர் கிளியர் பண்ணாத போது புதுசா ஏன் சார் ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணணும்?
அம்மா இங்கே பாருங்க, இங்கே விமர்சனங்கள் பாருங்க, நிறைய விமர்சனங்கள்ன்றது இப்போ ஒருத்தன் அந்த பிஸ்மின்றவங்க கூட பேசலாம், நான் பார்த்தேன். என்னன்னு சொல்கிறாங்க கேட்டினா, ஒரு பட்டியலே போட்டான், லிஸ்ட்டே போட்டான். sivakarthikeyan வந்து யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணான்னு சொல்லிட்டு இமான்லேருந்து ஆரம்பித்தான். இங்கே யாரும் sivakarthikeyan யாருக்கும் இங்கே முட்டு கொடுக்க தயாராக இல்லை. நான் ஒன்றே ஒன்று தான் நான் கேட்குறேன், நீங்கள் என்னமோ தனுஷ் வந்து கர்ம வீரர் காமராஜர் மாதிரியும் sivakarthikeyan உம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் மாதிரியும் பேசக்கூடாதுல்ல. ரெண்டுமே ஒரே குட்டையில் ஒன்று மட்டைங்க ஒன்றுங்க, அடுத்தவன் பொண்டாட்டியே களவான்னு களவானதனம் பண்ண ஆசைப்பட்டவனுங்க இல்லையா? தானே உண்மை, களவாடினவனுங்க. அப்படி கூட சொல்லலாமா? அப்படி சொன்னால் நீங்கள் ஏதாவது வந்து வருத்தப்படுவீங்க. நான் அப்படி சொல்லலை. அப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்களா கீத்தீங்களான்னு கேட்பீங்க, அதெல்லாம் நான் சொல்ல.
மக்கள் தீர்மானிச்சுக்கிட்டோம், நான் மக்கள் கிட்ட விட்டுட்டேன் சார்.
ஆனால் ஆ இருங்க சார், ரைட். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த இடத்துல வந்து நான் சொல்கிறது ரெண்டே சம்பவம் நான் எடுத்துக்கிறேன். அவர் ஒரு சம்பவத்தில் அவர் சொல்கிறாரு, மேடையில் பேசுனா துணை இயக்குநர்களுக்கு நான் வாய்ப்பு தரேன், அதனால் வந்து நான் லைஃப் கொடுத்தாலும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு. நீங்கள் அது மறைமுகமாக வந்து தனுஷை தான் தாக்குறாருன்றதை முடிவு பண்ணீங்களா? அங்கேயே நீங்கள் காலி ஆகிட்டீங்க. அப்போ தனுஷ் எங்கேயோ சொல்லியிருக்கிறாருன்னு ஆயிடுது. தனுஷ் எங்கேயுமே சொல்லலைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வேல்யூவே கிடையாது. sivakarthikeyan சொல்கிறதுக்கு வேல்யூவே கிடையாது. அப்போ நீங்கள் தனுஷை தான் அவர் சொல்கிறாருன்னு நீங்கள் சொன்னாலே அப்போ நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க.
இப்போ சார்
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தை நான் கேட்குறேன். நான் அவங்க சினிமா லாபியில் வந்து எங்கெல்லாம் தனுஷ் பயணிக்கிறாரு, எங்கெல்லாம் sivakarthikeyan பயணிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
தெரியாது.
சரி
லாபியில் கூட நீங்கள் சொல்லலாம், மேடையில் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மிஷ்கின் வந்து போல்டான ஆள், தப்போ சரியோ. விஷால் வந்து பொறுக்கின்னாரு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் மேடையில் சொல்கிறாரு பொறுக்கி பையனா நீ சொல்லிட்டு பொறுக்கி பையன் பொறுக்கி பையனாரு, பொறுக்கி பையனே பொறுக்கி பையன் மாதிரி சொன்னார். அது துணிச்சல், அது சரி தவறுன்னு இல்லை, ஆனால் துணிச்சல்.
சரி, ஓகே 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 ம்
இந்த இடத்துல இவர் வந்துன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நேரடியாக துணிச்சலாக தனுஷை தான் நான் சொல்கிறேன், தனுஷ் வந்து எல்லாம் போகிற இடத்தெல்லாம் என்னை வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, லைஃப் கொடுத்தேன் லைஃப் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அவரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வார்த்தையில் நான் சில பேருக்கு நான் வாய்ப்பு தரேன், நான் லைஃப் கொடுத்தேன்னு நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். ஆனால் இங்கே புரிஞ்சுக்கிற நபர்கள் என்ன என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சினிமாவில் இந்த சண்டை முடிக்கிறதுக்குன்னே இருக்கிற சில பேர், வேலை வெட்டி இல்லாதவன், சரி நான் இதையே வச்சு சினிமாவில் இருக்கிற விமர்சனத்தை பண்ணியே வயிறு வளர்க்குறவன், நான் இவனை குறை சொல்லி அவனை குறை சொல்லி அவனை லிங்க் பண்ணி இவனை லிங்க் பண்ணி இப்படி சிண்டு முடிச்சுட்டு இவ வந்து பொழப்ப ஓட்டுறவனுங்க தான் இதெல்லாம் ஒரு கதையாக பேசுகிறானுங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், sivakarthikeyan பேசுன பல வார்த்தைகள் ஃபுல்லாக நான் கேட்டேன், ஃபுல்லாக கேட்டேன். அப்படியே கடந்து போயிட்டா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தான் அந்த வார்த்தைகள், நீங்கள் என்ன நீங்கள் இல்லை,
அந்த பர்டிகுலர் வார்த்தையை மட்டும் எடுத்து
அந்த ஒரு பர்டிகுலர் வார்த்தையை எடுத்து நீங்கள் பேசுறீங்கல்ல, சரி அப்படியே பேசுறதா வச்சுப்போம். sivakarthikeyan தனுஷை தான் சொன்னதாக கூட வச்சுப்போமே, தனுஷ் எங்கேயாவது சொல்லியிருக்க கூடாதா?
சரி ஓகே.
எந்த இடத்துல சினிமா கேட்டினா நான் தாங்க அவனுக்கு லைஃப் கொடுத்தேன், நான் தாங்க அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், அவன் சொல்லனாலும் அவன் கூட இருக்கிற எடுப்புங்க முறவாசல்லாம் இருக்குல்ல, அவனுங்க சொல்லியிருக்க மாட்டாங்களா?
சார் நான் ஒரு கேள்வி இங்க கேட்கிறேன் சார். இப்போ நீங்க சொன்ன வார்த்தையை நான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரியா?
ம் ம்
இப்போ sivakarthikeyan இவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து பேசுறாருல, இது வந்து மக்களோட ஒரு கேள்வியா இருக்கு.
ம்
இந்த இந்த விதங்கள்லாம் நீங்க பேசுறப்பா இதெல்லாம் கரெக்டு தான்.
ம்
உன்னை நீ நீ யாருக்குமே உதவி பண்ணலனாலே உதவி பண்றதை நீ வெளில சொல்லலாமே இருந்துட்டு போ.
ம்
ஆனா உன் பேர்ல ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டிருக்குல்ல, அதுக்கு நீ எதுவுமே கிளாரிஃபை பண்ணாம ஏன் மௌனம் சாதிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இப்போ இங்க எழப்படுது இல்லை சார்.
ம் மா இது பாரும்மா, எல்லாத்துக்கும் அமிர்தா பதிலுக்கு பதில் லாபி சொல்ல வேண்டிய அவசியம், லாபி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பதில் பதில் வந்து பார்த்தீங்கன்னா தர்க்கம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா?
சார் எல்லா விஷயமும் நான் தர்க்கம் பண்ண மாட்டேன்.
இப்போ இங்கே இங்கே இல்லை இல்லை அப்படி இல்லை, இங்கே இல்லை இல்லை இங்கே இருங்க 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 நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ நான் கேட்குறேன் இந்த சரி அந்த விஷயத்தை கூட எடுத்துங்க.
ஆனா என் கேரக்டர் அசாசினேஷன் வரும்போது நான் அங்க முன்னெடுத்து நான் பேசிதானே சார் ஆகணும். இந்த விஷயத்துக்கெல்லாம் சார்
ரெண்டு பேருமே தானே மௌனமாக இருந்திருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு வருதுமா, ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் கேட்குறது கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். உண்மையிலே ஒரு குற்றச்சாட்டு வரும்போது நீங்கள் பேசணுன்றீங்க, கரெக்டா?
சார் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன் சார். நீ எந்த விஷயத்துல வேணா இப்போ இந்த விஷயத்தை நீங்க எடுத்து இப்படி பேசுறியே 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 நீங்க எல்லாரும் என்கிட்ட கேட்கறீங்க, நான் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
ம் ம்
உங்க பேர்ல நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் கடந்து போயிடுறேன்.
ம் இருங்க.
என் கேரக்டர் நீங்க அசாசினேட் பண்ணும்போது நான் வந்து இப்போ ஒரு சின்ன அடித்தட்டத்துல இருந்து நான் இங்க வந்திருக்கேன் சார்.
இல்லை இல்லை இந்த இடத்துல இல்லை இல்லை இந்த இடத்துல இருங்க இருங்க நான் இல்லை புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் சார்.
நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா.
அடித்தட்டத்துல இருந்து நான் இங்க வந்திருக்கேன்.
இங்கே கேரக்டர் வந்து அசாசினேஷன் ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, டேமேஜ் பண்ணிட்டார். இப்போ வந்து இரு இருங்க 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 இப்போ இங்கே மௌனம் கேரக்டர் வந்து டேமேஜ் பண்ணது யார்?
அப்ப அதுக்கு நீங்க மௌனம் சாதிக்கிறேன்னு மக்கள் கேக்குறாங்களே சார்.
யார் யாருடைய கேரக்டர் யார் டேமேஜ் பண்ணாங்க சொல்லுங்கள்? யாருடைய கேரக்டர் இங்கே யார் டேமேஜ் பண்ணாங்க?
சரி, ஓகே.
யாருமே பண்ணல.
ஆ
இங்கே பார்க்குற நம்ம நம்மன்றதை நான் என்ன சொல்லிக்கல, நான் உங்களை ஒன்றா நீங்கள் சொல்லிங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க சார் உங்களுக்கு தான் தவறாது. எனக்கு ஒன்றும் கேட்டால் நான் sivakarthikeyan பேசுனதை கடந்து போயிட்டேன்ட்டு அவ்வளோதான். அவன் சொன்னது ஒன்றும் கிடையாது, அவன் சொன்னது தப்பே கிடையாது. அவன் என்ன சொன்னு கேட்டால் ஒரு அம்மா இங்கே ஒரு இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்க இல்லை இல்லை சம்மந்தம்லாம் கிடையாது.
நான் கேட்ட கேள்விக்கும் நீங்க சொல்ற பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை சார்.
நீங்கள் சம்மந்தப்படுத்தலை. நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பார்வை எங்கேயோ வச்சுருந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நான் நீங்கள் கேட்குறீங்களா ஒரு குற்றச்சாட்டு, நீங்கள் என்னம்மா கேட்டீங்க?
சார்
ஒரு குற்றச்சாட்டு வந்தால் ஷார்ட்டாக முடிங்க. ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிக்கணும், அதான் நீங்கள் சொல்ல வரீங்க. அதுதான் அது ரெண்டு பேருமே வாயை திறக்கவே இல்லை. இப்போ யார் பேசிகிட்டு இருக்கிறாங்க அதை? இப்போ அவர் பேசுனார், நான் தனுஷை தான் பேசணும், அவர் சொல்லவே இல்லை. யார்? sivakarthikeyan. தனுஷை வந்து என்ன தான் அவன் சொன்னானோ அவரும் சொல்லவே இல்லை. இப்போ பேசுறது யார் நீங்கள் சொல்லுங்கள்?
சரி, மக்கள் பேசுறாங்கன்னே வச்சுக்கோங்க.
மக்கள்லாம் பேசல, மக்களுக்கு வேறு வேலை இல்லை.
சரி, மக்களும் பேசல.
சினிமா வட்டாரத்தில் வேறு வேற வேலை வெட்டி இல்லாதவன், எது இல்லை அந்த சினிமாவை பற்றி பேசினா ஏதாவது தேருன்றவன், இல்லை இவங்களை வந்து சிண்டு முடிக்கலான்றவன், அவன் தான்மா பேசிகிட்டு இருக்கிறான்.
ம் ம்
நான் உன் நான் சத்தியத்தை பேசிகிட்டு இருக்கிறேம்மா.
சரி சார், சரி சார்.
நல்லா புரிஞ்சுங்க. அவன் அவன் வந்து ஒரு நாலு பேருக்கு வாய்ப்பு தரான், அந்த இடத்துல ஒரு வார்த்தையை விடுறான்.
சார்
என்னன்னு கேட்டால் நான் லைஃப் கொடுத்தா சொல்லலாம்.
சார் நீங்க பேச சார் sivakarthikeyan பேசுறது ஓகே சார், அவன் அக்ரி பண்ணிக்கிறேன்.
அப்படியே உள்நோக்கம் இருக்கு. இருங்க நீங்கள் சொல். ஐயோ ஓகே, நான் இங்கே இங்கே ஓகே பண்ணுறதுக்கு ஓகே பண்ணாததுக்கு ஒன்றுமே இல்லை. நான் கேட்ட ரெண்டு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைல்ல, ஒரே கேள்வி தான் நான் கேட்குறேன்.
என்னது என்னன்னு சொல்லுங்க.
தனுஷை தான் சொன்னாருன்றது உங்களுக்கு எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
சரி, ஓகே, அது நான் தப்பு.
அப்போ நீங்கள் பின்னாடி ஒரு சரித்திரத்துக்கு போறீங்க. அவனும் அப்படி தான் போகிறான். பிஸ்மின்றவனும் ஒரு எட்டு சரித்திரத்தை எடுக்கிறான். அவர் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணான்ட்டு. இந்த நம்பிக்கை துரோகம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும். நீங்கள் நம்பிக்கை துரோகம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை நீங்கள் எப்படி எடுத்துங்க என்னன்னு கேட்டால் கடந்து போயிடுவோமா. இங்கே இந்த வாழ்க்கை மொத்தமே நான் சொல்கிறேன், இந்த சினிமா வாழ்க்கை மட்டும் இல்லை, மொத்தமே இங்கே எல்லா மனிதர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் சிநேகம் மாதிரி தான் கடந்து போயிட்டே இருப்பான். நீங்கள் சொல்லலாம், நான் ஒவ்வொருத்தரும் சொல்லலாம் இதை, நீங்கள் நான் எல்லாரும் சொல்லலாம்னு கேட்டால் ஒரு ஒரு பீரியடில் கடந்து போயிடுவோம். ஆனால் நம்ம மறந்து போயிடுவோமா? கிடையாது, கிடையாது. கடந்து இங்கே இங்கே கடந்து ஒன்றா போவோம், மறந்து போக மாட்டோம்.
இல்ல என்ன இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தனுஷ் வந்து இவரை வந்து வாழ்க்கை கொடுத்ததா இருக்கட்டும், சோறு சோறு போட்டார், குழம்பு ஊற்றினாரு, ரசம் ஊற்றுந்தா கூட இருக்கட்டும், புரியுங்களா சொல்கிறது? அதை அவன் சொல்லணும். யார் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இங்கே இந்த வாழ்க்கை கொடுத்தது யார்? தனுஷ் தான் கொடுத்தாரு.
சொல்லியிருக்காரு சார்.
ஆனால் தனுஷ் நான் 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 இருங்க சொல்லிட்டார்ல, அதை சொல்லிட்டார்ல, அதை சொன்னது விட்டுறணும்.
இவரே அந்த மேடையில சொல்லியிருக்காரு சார். sivakarthikeyan அதுவும் ஒரு மேடையில சொல்லியிருக்காரு. அதை அப்ரிஷியேட் பண்ணுவோம் சார் நாங்க. ஆ
அதை சொல்லி நல்லதான் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
அப்ப எல்லாருமே சப்போர்ட் பண்ணோமே சார்.
அப்போ அதுதான் நான் சொல்கிறேன். அதை வந்து இப்போ உங்களுக்கு புரியல நான் சொல்கிறது. இப்போ இதை நானே கூட இருக்கிறேம்மா. நான் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி பண்ணிட்டேன்னா அதை நான் பத்து பேர்கிட்ட சொன்னேன்னா அது வந்து அவங்கள ஊன் பண்ணும். நான் தான் அவனுக்கு லைஃப் கொடுத்தேன். இப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ தனுஷ் வந்து லைஃப் கொடுத்தவா இருக்கட்டும், கொடுத்ததாவே இருக்கட்டும், யாருக்கு? சிவகார்த்திகேயனுக்கு. எங்கே அந்த தனுஷை இன்னொரு நாலு சிவகார்த்திகேயனை உருவாக்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு நாலு பேர் வேணாம், ரெண்டே ரெண்டு பேரை ஒரு ரெண்டு சிவகார்த்திகேயனை உருவாக்க சொல்லுங்க. அம்மா இங்கே வாழ்க்கை கடந்து போகிறதுமா. அவன் sivakarthikeyan உருவாக்கணும், sivakarthikeyan சூரிய உருவாக்குறான். இங்கே உருவாக்குறவங்க திறமை இருந்தாலும் பிழைக்க முடியும். sivakarthikeyan திறமை இருந்துச்சு, அது இது எது, அதில் வந்து அவன் திறமையை காட்டினான், ஒரு ஆங்கராக திறமையை காட்டினான், அடுத்தடுத்து வளர்றான். அப்போ நீங்கள் அந்த வாய்ப்பு நீங்கள் தரீங்க, அந்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்திட்டு முன்னேறி வரான். முன்னேறி ஒரு உச்சத்தில் போயிட்ட பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் தான் லைஃப் கொடுத்தேன்னு சொன்னால் அதை அவன் சொல்லணும். எனக்கு இந்த நிலைமைக்கு வரதுக்கு யாரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க தெரியுமா, இவங்க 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 இவங்கன்னு சொல்லிட்டு சொல்லணும். அவன் மறந்தே போயிருந்தாலும், இது அவன் மறந்தே போயிருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவனுக்கு நினைவு வரும். அது அது தவிர்க்க முடியாது. இங்கே ரயில், நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் ரயில் சிநேகம் மாதிரி ஒவ்வொரு கட்டத்தில் ஒரு ஒரு ஸ்டேஷனில் இறங்கி போயிட்டே இருப்பாங்க அவங்கவுங்க. ஆனால் நம்ம மறக்க மாட்டோம். நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, பெரிய டூர் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, அங்கே ட்ரெயினில் எல்லாரும் உட்காந்து பேசுவோம், ஒரு சொந்தக்கார மாதிரி ஆயிடுவாங்க கிட்டத்தட்ட. ஒரு ஒரு ஸ்டேஷனில் ஒவ்வொருத்தர் இறங்கி போயிடுவாங்க. ஆனால் அந்த ரயில் பயணம் இனி பயணம் இனிமையாக இருக்கும், மறக்கவே முடியாது. அப்படிதாம்மா இது. அதனால் அவர் பேரை சொல்லலை, அதனால் அவர் அவமதிச்சிட்டாரு. அதே மாதிரி நான் அவனுக்கு உதவி செஞ்சுட்டேன். டனம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், sivakarthikeyan ஃபோன் போட்டு தனுஷ்கிட்ட, சார் இது தனுஷ் சார் வணக்கம் சார், அப்புறம் good morning sir, good afternoon sir, good evening sir, good night sir சொல்லிட்டு தினமாக சொல்லிட்டு இருப்பான். நீங்கள் தான் சார் எனக்கு லைஃப் கொடுத்தீங்க சார், நீங்கள் தான் எனக்கு சாப்பாடு போட்டீங்க சார், நீங்கள் தான் எனக்கு மோர் ஊற்றுனீங்க சார், தயிர் ஊற்றுனீங்க, இதாக சொல்லிட்டு இருப்பான். அவன் லைஃப்பில் தெரியும். இப்போ நானே சொல்கிறேன், தனுஷை வந்து அவன் வந்து விரோதியாக நினச்சிருக்கிறான். நீங்கள் ஒரு கற்பனையில் வாழ்ந்துன்னு இருக்கீங்க. சிவகார்த்திகேயனுக்கு மனசு இருக்குல்ல, அதான் சார் கடந்து வேணா போயிருக்கலாம். இப்போ அவன் ஒரு லிஸ்ட்டை போட்டான், அந்த பிஸ்மின்ற ஒரு எட்டு பேர் லிஸ்ட்டை போட்டான். என்னன்னு கேட்டால் இவர் எங்கெல்லாம் துரோகம் பண்ணி வந்தார்?
sivakarthikeyan அவர்கள்
ஆமாம், எட்டு லிஸ்ட்டு போடுறான். என்னன்னு கேட்டால் இமானுக்கு துரோகம் பண்ணார் ஆரம்பித்தான், இமானுக்கு துரோகம் பண்ணார், அப்புறம் வந்து பாண்டியராஜனுக்கு துரோகம் பண்ணார், இப்படி ஒரு எட்டு லிஸ்ட் எப்படா எடுக்கிறீங்க இதெல்லாம்?
வேண்டாம்.
பாலு மகேந்திரா முள்ளும் மலர்னு படம் எடுத்தார். அதே பாலு மகேந்திரா இன்னைக்கு ரஜினியை கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க. கூப்பிட்டு வழக்கம் போல் கூப்பிட்ற மாதிரி உரிமையில் கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் எடுக்கலாம்னு சொன்னா வச்சுக்கோங்க. ரஜினி ஒத்துப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் அவர் எந்த ரேஞ்சுக்கு போயிட்டார் இப்போ?
ம்.
வேட்டையன் கிட்ட பிஸியாக இருக்கிறார். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அதனால் அவன் வந்துன்னு கேட்டால் அவனுடைய மனசுலேயே உண்மையிலே அந்த மாதிரி ஒரு ரணம் கூட இருந்திருக்கலாம். எங்கேயாவது தனுஷ் சொல்லியிருக்கலாம், நான் தான் அவனுக்கு சோறை போட்டேன், நான் தான் மோர் ஊற்றேன். அவன் வந்து அவன் அவன் ஃபீல்டில் நிற்கிறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான் அவனுக்கு தான் தெரியும், sivakarthikeyan தான் தெரியும். இப்போ நான் எப்படி கேட்குங்களா, இவர் லைஃப் கொடுத்துட்டாருல, தனுஷ் லைஃப் கொடுத்தது யாரு? வாங்க,
அ- அவங்க ஃபேமிலியில.
ஃபேமிலியா? யார்?
ஆமா, அவங்க அப்பாவும் அவங்க அண்ணாவும்.
ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுத்தாலே கிடையாதும்மா. அதுக்கப்புறம் அவன் நிற்கணும் இல்லைம்மா. எல்லா படமும் அவங்க அப்பாவே நடிக்க ஏன் படம் ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறாரு, அதுக்கு பிறகு அவங்க நிறுத்திக்கிறாங்கல்ல, அவன் திறமையில தானே நிற்கிறான்.
இல்ல சார், அதுவும் இது பண்ணிக்கல. கரெக்டு தான் சார். உண்மை சார், அது உண்மை.
இப்போ புரியுதுங்களா? அதே தான் சிவகார்த்திகேயனுக்கும், அவனுடைய திறமையில அவன் நிற்கிறான் தனுஷ், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இவங்க வந்து ஒரு வாய்ப்பு தானேம்மா இது. அந்த வாய்ப்பு கொடுத்துட்டாலே வாழ்க்கை கொடுத்துட்டா ஆகிடாதுமா?
எனக்கு தெரிஞ்சு இப்போ இது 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 வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு
அப்படிலாம் கிடையாது. நீங்களாம் வேலை இல்லைன்னு நான் ஃப்ராங்காக பேசுகிறேன். நான் sivakarthikeyan பேசுறது தப்பு இல்லை. அவர் நாலு பேருக்கு வாய்ப்பு, நான் தான் திரும்ப சொல்கிறேன், தனுஷ் வந்து sivakarthikeyan வாய்ப்பு கொடுத்தான், sivakarthikeyan சூரிக்கு வாய்ப்பு கொடுக்குறான், இல்லை ரெண்டு டைரக்டர் வாய்ப்பு கொடுக்குறான், சூரி வந்து இன்னொரு ரெண்டு பேரும் டைரக்டர் வந்து வாய்ப்பு கொடுப்பான். இப்படி கடந்து போயிடுமா? அது போயிட்டே இருக்கும் இது லைஃபு.
அது கரெக்ட் தான் சார். இப்போ என்ன அப்படின்னா, இவர் sivakarthikeyan அவர்கள் பண்றது எல்லாருமே அப்ரிஷியேட் தான் பண்றோம். யாருமே எதுவுமே தப்பா சொல்ல.
அம்மா அப்படிலாம் கிடையாது.
ஆனா ஒரு சில வார்த்தைகள் அவருக்கு மேல விமர்சனம் இருக்கும்போது இப்படி பேசினதுனால
நான் நானும் எங்களுக்கும் இருங்க, எங்களுக்கும் கண் இருக்குது, எங்களுக்கும் காது இருக்குது, எல்லாம் நான் நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இங்கே அது பாரும்மா ஒரு விஷயம், இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஆட்கள் இருக்கிறான். வெளிப்படையாக பண்ணுறவன் இருக்கிறான், சந்தர்ப்பம் வரும்போது பண்ணுறவன் இருக்கிறான். புரியுதுங்களா? அவன் வந்து வெளிப்ப வெளிப்படையாக இதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கிறானான்றது நமக்கு தெரியாது. ஆனால் சந்தர்ப்பம் வரும்போது ஏதோ பண்ணிட்டான், சரிங்களா? நீங்கள் சொன்னீங்க ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டால், இது மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது மௌனமாக இருக்கிறான்னு சொன்னான்னா அது என்ன சொல்லுவான், நான் மேடையில் வந்து ஆமாங்க அப்படி நான் சொல்ல முடியும்?
ம்
சொல்ல முடியாது. அவன் கம்முன்னு போகிறான்னா, அமைதியாக போகிறான்னா, மௌனமாக போகிறான்னா அவன் வந்து இந்த குற்றச்சாட்டை மறுக்கலை, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் இல்லைம்மா, அது இது வந்து நான் கேட்டேன்னா இது வந்து ஒரு முழுக்க முழுக்க என்ன சொன்னோம் அவன் பிளான் இல்லை, இது ஒரு சந்தர்ப்பத்தில் கெட்டு போயிட்டான்.
பிளான் பண்ணி பண்றதா சார்?
இது நீங்கள் இந்த சரி, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட அதுதான் பாக்கியராஜ் மாதிரி ஒரு ஜீனியஸ் வேணும் நமக்கு. நீங்கள் போய் என்ன செய்றீங்க, மௌன கீதங்கள்னு ஒரு படம் இருக்குது.
ம்.
மௌன மௌன கீதங்கள்னு ஒரு படம், சரிதாவை நடிச்சிருப்பாங்க, மனைவியாக நடிச்சிருப்பாங்க.
கீதங்கள். சரி.
ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து மனைவி மேலே அவ்வளோ அன்பாக உள்ளவர், பிள்ளை மேலே அவ்வளோ அன்பாக உள்ளவர், ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர் வந்து ஸ்லிப் ஆகிடுவார். அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்துட்டு வேணால் sivakarthikeyan அந்த மாதிரி ஆளாக இருக்கலாம், அந்த மாதிரி ஆளாக இருக்கலாம்னு நான் சொல்ல வரேன் சொல்கிற வரேன். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்மதலீலைன்னு ஒரு படம் இருக்குது, அதில் கமல் நடிச்சிருப்பார்.
ம். தெரியும். ம்.
அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து தனுஷா நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் எல்லாம் ஒரே குட்டையில் விடுற மட்டைகள். அடுத்தது கடந்து போங்க.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா இப்போ நான் பலதரப்பட்ட பேச்சுகள், பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. அவர் என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா sivakarthikeyan அவருக்குன்னே ஒரு தனி குரூப்பு ஃபேன்ஸு. அவர் அந்த கால நீங்க சொன்ன மாதிரி அது இது எதுலேருந்து அவரை ரசிச்சுட்டு வர இதுல நானும் ஒருத்தி தான். அவரை அது மாதிரிலாம் பார்த்துட்டு வந்து அவருக்காகவே ஒரு தனி ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா அவரை என்டர்டெயின் பண்ணிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் கடந்து போகும்போது உண்மையாவே ஒரு ஃபேனாக எல்லாருமே சேர்ந்து ஹர்ட் ஆனோம். இந்த மாதிரியான விமர்சனங்கள் அவர் மேலே இருக்கும்போது இப்படி ஒரு மேடையில பேசியிருக்க வேணாமே அப்படின்றது தான் ஒரு ஒரு இதுவாக பார்க்கப்படுது. நன்றி சார், உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.